திண்டுக்கல் குமுளி அகல ரயில் பாதை திட்டம் தேனி மாவட்ட மக்களுடைய அறுபது ஆண்டு கால கனவு. தேனி, திண்டுக்கல், இடுக்கி ஆகிய மூன்று மாவட்ட மக்களும் இந்த திட்டத்தை மிக அவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். எங்களுடைய போராட்ட குழுவின் சார்பாக இந்த திட்டத்தை வலியுறுத்தி ரெண்டா ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு முதல் பல்வேறு போராட்டங்களை நாங்கள் நடத்தி இருக்கின்றோம். ரெண்டாயிரத்தி பதி பத்திலே ரயில்வே துறை, மத்திய அரசு, மாநில அரசுகளுடன் பல்வேறு மனு கோரிக்கை மனுக்களை கொடுத்தோம். அதன் பின்னர் ரெண்டாயிரத்தி பத்து கடைசியிலே மதுரை சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையிலே ரிட் மனுவை கொடுத்தோம். அந்த ரிட் மனுவின் பலனாக ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் தேதி போடி மதுரை ரயில் பாதை அகல ரயில் பாதையாக மாற்றும் பணி துவங்கப்பட்டது. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டில் ஒரு ஆயிரம் பேர் பங்கேற்புடன் தேனியிலே ஒரு மிகப்பெரிய உண்ணாவிரத போராட்டத்தை நடத்தினோம். அதன் பின்னர் ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டிலே ஒரு லட்சம் பேரிடம் இந்த திட்டத்தை வலியுறுத்தி செயல்படுத்த கோரி கையெழுத்து பெற்றோம். அதன் பின்னர் ரெண்டாயிரத்தி பதிமூணாம் தேதி வருடம் கம்பம் முதல் வீரபாண்டி வரை முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் நடைப்பயணத்தை மேற்கொண்டோம். ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு தேனி முதல் திண்டுக்கல் வரை எழுபத்தைந்து கிலோமீட்டர் மோட்டார் சைக்கிள் பேரணி சுமார் ஐநூறு மோட்டார் சைக்கிள்களுடன் பங்கேற்றோம். ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஒரு காலவரையற்ற உண்ணாவிரதம் என்று அறிவித்து அதை துவங்கிய போது கைது செய்யப்பட்டோம். பிறகு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு சென்னை சேப்பாக்கத்திலே விருந்தினர் மாளிகையிலே ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தி அங்கே உள்ள ஜெனரல் மேனேஜரிடம் இந்த கோரிக்கை மனுவை கொடுத்தோம். இதுபோக பல முறை டெல்லியில் இருக்கக்கூடிய அரசு அதி ரயில்வே துறை அதிகாரிகளிடமும் ரயில்வே அமைச்சரிடமும் கோரிக்கை மனுக்களை கொடுத்தோம். இப்போது இப்போ இந்த திட்டத்தை ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டிலே திண்டுக்கல் லோயர் கேம்ப் என்று இருந்தது திண்டுக்கல் சபரிமலை என்று மாற்றப்பட்டது. அந்த மாற்றப்பட்டதனால்தான் இந்த திட்டம் செயல்பாடு இல்லாமல் நின்று போயிருக்கிறது. அது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து இந்த திட்டத்துக்கு வந்து ஒரு எஸ்டிமேஷன் டெண்டர் கால்ஃபர் பண்ணுறாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டில். அந்த எஸ்டிமேஷன் டெண்டருக்கு எடுக்கிறதுக்கு யாரும் வரல. அதுக்கு என்ன காரணம்? இது செயல்படுத்த முடியாத திட்டம். இங்கே லோயர் கேம்பை தாண்டி போகும்போது ஒரு டேம் இருக்குது, வைல்ட் லைஃப் சென்சுரி இருக்குது, ஒரு மண் மண்கண்டமான பா பாதை, இதில் வந்து நம்ம எதுவும் செயல்படுத்துறதுனா முடியாது அப்படின்னு சொல்லி அந்த டெண்டரவே ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அப்போ இப்போ என்ன நிலைமையில் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நாங்கள் ஒரு ரயில்வே மினிஸ்டர் போய் பார்க்க போகும்போது அங்கேருந்த தகவல், இந்த திட்டம் செயல்படுத்த முடியாத ஒரு திட்டம், அந்த பட்டியலில் போய் கிடக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க.
ஆக இப்போ எங்களுடைய கோரிக்கை வந்து இந்த திட்டத்தை ரெண்டாக பிரிக்கணும். முதல்ல இது சபரிமலை வரைக்கும் ரயில் பாதை போகிறதுல எங்களுக்கு எல்லாம் சந்தோஷம்தான். ஆனால் இதை ரெண்டாக பிரிக்கணும். Dindigul lower camp, lower camp Sabarimala ரெண்டாக பிரித்து இந்த திண்டுக்கல் சபரி லோயர் கேம்ப்ங்கிறது ஏற்கனவே எஸ்டிமேட் போட்டு தயாராக இருக்குது. நாளைக்கு ஃபண்டு ஒதுக்கணும், உடனே வேலை ஆரம்பிக்கக்கூடிய நிலைமையில் இருக்குது. அதை உடனடியாக செயல்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையோடு தான் நாளைக்கு தேனியிலிருந்து திண்டுக்கல் வரைக்கும் வர இருபத்தி மூணாம் தேதி ஒரு மிகப்பெரிய நடைப்பயணத்தை நாங்கள் இங்கே நடத்துகிறோம். இந்த வெயில் காலத்தில் இப்படியெல்லாம் நடத்த முடியுமான்னுலாம் எத்தனையோ பேர் கேட்டாங்க. கண்டிப்பாக நடத்தியே நடந்தே தீர்வோம். திண்டுக்கல் வரைக்கும் நடந்தே போய் அங்கே உள்ள மாவட்ட ஆட்சியரிடமும் ரயில்வே அதிகாரிகளிடமும் மனு கொடுப்போம்னு சொல்லி ஒரு முடிவோடு நாங்கள் சிறப்பான ஏற்பாடு செஞ்சுருக்கோம். இந்த நடைப்பயணத்துக்கு பொதுமக்களும் பத்திரிகையாளர்களும் எல்லாரும் ஒத்துழைப்பு பண்ணணும். இது சிறப்பாக நடந்தால் அடுத்த கட்டம் இந்த நம்ம இந்த திட்ட செயல்பாடு வந்து அடுத்த கட்டத்தை போய் நோக்கி நகருங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அடுத்த கட்டம் டெல்லியில் போய் அமைச்சர்கள் வலியுறுத்தும் போது இப்போ மக்களுடைய எழுச்சியை வந்து அங்கே நம்ம சொல்லலாம். ஆக பத்திரிகையாளர்கள், பொதுமக்கள், அனைத்து தரப்பினரும் இந்த நடைப்பயணத்துக்கு ஆதரவு தரணும்னு கேட்டுக்கிறேன்.
நடைப்பயணம் நீங்க மட்டும் போறீங்களா சார்? உங்க பாதுகாப்பு குழு வந்து எத்தனை பேர் சார் போறீங்க?
இருபத்தி மூணு ஒரு நூறுலேருந்து இரநூறு பேர் வரைக்கும் போகிற மாதிரி இருக்கும்.
முக்கிய புள்ளியா பிரமுகர் யார் வராங்களா சார் நடைப்பயணத்துக்கு?
துவக்கி வைக்கிறதுக்கு மட்டும் ரெண்டு எம்பிக்கள் வர்றாங்க. நம்ம தேனி எம்பியும் கன்னியாகுமரி எம்பியும் துவக்கி வைக்கிறதுக்கு வர்றாங்க. அதுபோக இங்கே மாவட்டத்தில் உள்ள முக்கிய பிரமுகர்கள் நிறைய பேர் கலந்துக்கிறாங்க. அது யார் யார் கலந்துக்கிறாங்கிறத நீங்கள் நாளைக்கு காலையில் பார்த்துருவீங்க. கண்டிப்பாக வர்றாங்க, நிறைய பேர் நல்லா ஆர்வமாக இருக்காங்க. அதுபோக பொதுமக்கள் அனைத்து துறை தரப்பினரும் இங்கேருந்து இப்போ ஒரு பாதி தூரம் வருவாங்க, அங்கேருந்து அடுத்தடுத்த ஊர்களில் வந்து கலந்துக்கிறவங்களும் இருக்காங்க. ஆக நாங்கள் வந்து ஒரு எங்கள் கமிட்டியில் ஒரு ஐம்பது பேர் வந்து முழு முழு நேரமும் தே தேனியிலேருந்து திண்டுக்கல் வரைக்கும் முழுமையாக நடக்கிறதுக்கு தயாராக இருக்கும். அது போக எப்படி எல்லா இடத்துலையுமே ஒரு இரநூறு பேராக இருப்பாங்க கண்டிப்பாக நடைப்பயணத்தில்.